நமஹ சித்தேப்யஹ. நமஹ சித்தேப்யஹ. நமஹ சித்தேப்யஹ. இன்று நாள் 4 மார்ச் 2025 செவ்வாய்க்கிழமை. Jinakanchi Sevadhala கமிட்டியினரால் நடத்தப்படும் இந்த மூன்றாம் கால சாமாயகமான சந்தியாகால சாமாயகத்திற்கு உங்கள் அனைவரையும் ஜினரின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறேன். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்கிட மேல் சித்தாமூரை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்திலே வாசம் செய்யும் திருமதி சுமதி பாஸ்கரன் ஆண்டி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபத்யாயானம், நமோ லோயே சவ்வசாகூணம். தீபாரதி. ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய மங்கள ஆரத்தியே. ஜினகுண செல்வ ததிபதியாகிய தீர்த்தங்கரர்கே ஆரத்தியே. ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய மங்கள ஆரத்தியே. ஜினகுண செல்வ ததிபதியாகிய தீர்த்தங்கரர்கே ஆரத்தியே. மன்னிய நற்புகழீரன் பாவனை கொண்டோர் காரத்தியே. மாசில தீர்த்தகர் பேர்வினை சேர்ந்த மாதவர் காரத்தியே. இயல்பாம் 10 அதிசயம் கொண்ட இறைவர் காரத்தியே. ஈடில் கேவல அதிசயம் 10 உடையார் காரத்தியே. ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய மங்கள ஆரத்தியே. ஜினகுண செல்வ ததிபதியாகிய தீர்த்தங்கரர்கே ஆரத்தியே. இறைநிலை போற்றும் ஈரேழதிசயம் இயைந்தார் காரத்தியே. இமையோராக்கிய இருநாள் அற்புதம் ஏற்றார் காரத்தியே. பஞ்ச கல்யாணம் ஐந்தும் கொண்ட பகவர பெற்றார் காரத்தியே. பவித்திராத்து மதரிசன பகர்ந்தார் வகுத்தார் காரத்தியே.
ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய மங்களாரத்தியே. ஜினகுண செல்வ ததிபதியாகிய தீர்த்தங்கரர்கே ஆரத்தியே. தீர்த்தங்கரர்கே ஆரத்தியே. தீர்த்தங்கரர்கே ஆரத்தியே. நல்வாய்ப்பு நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் சகோதரி தொகுப்பாளி சகோதரி அவர்களுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சமயக் தர்ஷனம்.
இன்றைய நாளுக்கான தீப ஆரத்தியை வழங்கிட்ட தங்களுக்கு நன்றி ஆண்டி. நீங்களே கூப்பிட்டுருங்க ஆண்டி நெக்ஸ்ட்.
ஓகேப்பா. அடுத்த நிகழ்வு லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட வீடூர் அமுதலட்சுமி விஜயராவ் அவர்களையும் கோணம்பாடி அம்சா பாண்டராஜ் அவர்களையும் அன்பு அழைக்கிறேன். அவர்களை என்னமா ரொம்ப பிரேமக்கா படிக்க சொல்லாம எப்படிமா? யார் படிக்கிறவங்க?
பிரேமாமா படிக்கிறேன்றாங்களே.
ஃபுல்லா படிக்க முடியுமா? எல்லாரும் படிச்சிடலாமா?
பிரேமாமா ஃபுல்லா படிக்க முடியுமாமா?
படிக்கிறோமா? கூட எல்லாம் வாசிக்குதுன்னா ஆளு கொஞ்சம் வாசிக்கலாம். எப்படி சொன்னாலும் ஓகேமா.
சரி படிங்க அக்கா, முடியலன்னா வேணா அப்புறம் சொல்லுங்க. அடுத்து மாற்று பங்கேற்பாளராக இருக்கும் நல்லவன் பாளையம் பிரேமாகுமார் அவர்களை சகோதரி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி, லகு சிராக பிரகிரமணத்தை வழங்க அவசியம் வாருங்கள்.
அழைத்ததற்கு நன்றி டீச்சர். ஜினவாணி பாப்பா படிக்கிறாளாமா? தர்சன ஸ்துதி.
இல்ல, நீங்க வாசிங்கம்மா.
ஓகே. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ வச்சாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். தர்சனம் தேவ தேவச்சே தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்க சோபானம் தரிசனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவதேவச்சே வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவச்சே சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதர்சனம் தேவதேவச்சே பிரதர்சனம் பாபநாசனம் பிரதர்சனம் சொர்க்க சோபானம் பிரதர்சனம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவச்சே நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவச்சே அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் விஷபேஸ்வரக. லகு ஸ்ராவக பிரதிகர்மணம். ஸ்ரீ 105 ஸ்ரீ உபசபன மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. நமக சித்தேபியகா நமக சித்தேபியகா நமக சித்தேபியகா. சிதானந்த ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்ற பரமாத்மாவை, பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்தமும் 12 அபிரதம் 15 யோகம் 25 கஷாயம் முதலான 57 ஆசிரமத்தின் மூலம் மற்றும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம் சமாரம்பம் ஆரம்பம் மன வசன காயத்தின் மூலம் செய்தல் செய்வித்தல் ஆமோதித்தல் மற்றும் குரோதம் மானம் மாயை லோபம் மூலம் 108 வகை ஆசிரமும் எப்போதும் ஏற்படும் மற்றும் 3 தண்டம் மன வசன காயத்தின் மன வசன காயம் 3 சல்லியம் மாயை மித்யா நிதானம் 3 காரவும் தற்பெருமை ரச விருத்தி சாதா 3 மூடம் தேவமூடம் உலக மூடம் பாஷாண்டி மூடம் 4 ஆத்திரதானம் இஷ்ட விநியோகம் அனிஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம் 4 ரௌத்திரதானம் இம்சானந்தம் கிருஷ்ணானந்தம் ஸ்ரேயானந்தம் சம்பிரஸ்னானந்தம் 4 வீகதைகள் ஸ்ரீகதை ராஜகதை உணவுகதை திருடுகதை இதில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்ல அறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசர்வத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீர் உடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயு உடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 3 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூட்சமம், பாதரவும், பர்யாப்தம், அப்பிரியா பரியாப்தம், லப்தியா பரியாப்தம் முதலான உயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயம்புறுத்தியிருந்தால் முதலான உயிர்களை துன்புறுத்தியிருந்தால் மற்றும் இதன் மேலே ராக துவேஷம் செய்ததால் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், நாங்கள் விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நான் 5 ஸ்தாவரம் மற்றும் திரிசர உயிர்களுக்கு துக்கம் செய்திருந்தால், 7 விமோச்சனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணத்தில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால், 12 விரதத்தில் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரத்தில் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்கள் எங்களுடைய இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான்.
நன்றிம்மா. அம்சாமா இணைஞ்சிருக்காங்க. அம்சாமா தொடருவாங்க. நன்றிம்மா.
நன்றிமா, நன்றிமா.
அம்சாமா.
அம்சா பாண்டியராஜ் அம்மா தொடருங்க.
படிக்கட்டுமா? யாருன்னா படிக்கட்டுமா? அதோ வர ஒரு நிமிஷமா.
சரி, நீங்க படிச்சுட்டே இருங்க பிரேமாம்மா, நீங்க தொடருங்க, அவங்க வரட்டும்.
படிக்கிறேன். ஏ பகவான், எங்களுடைய ரௌத்திரி பரிணாமம் கெட்ட சிந்தனையின் மூலம் பேசும்போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தோ தெரியாமலோ எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், நாங்கள் சூட்சமும் வாசிங்க.
நான் படிக்கிறேம்மா ஜினவாணி. ஏ பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும் போதும் நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால் மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். படிக்கலாமா? யாருன்னா படிக்கணுமாம்மா ஜினவாணி?
நீங்க தான் ஃபுல்லா படிச்சு முடிச்சிடுங்க.
சரிம்மா. நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். மாணவர்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நாங்க 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி அனந்த சுகமடைவதற்கான குறிக்கோள் தங்களுடைய சாந்தமான வடிவம் வீதராக பரிணாமம் கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய ஆழ்ந்திருக்கட்டும். விரைவில் பிறவில்லும் எங்கள் அனைவருடைய பிரார்த்தனை சம்பூர்ணம். நமோ அரகந்தானம் நமோ சித்தானம்.
கேட்கல.
என்னங்க?
இப்பதான் கேட்டது. முதல்ல ஒரு ரெண்டு லைன், கடைசி ரெண்டு லைன் கேட்கல, நீ இப்பதான் கேக்குது. ஓகே.
இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்திருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை ஆகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனை ஆகும். லகு சிராவக பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். நன்றிங்க. சமயக் தரிசனம். அடுத்தது என்னம்மா படிக்கணும்?
இந்த பக்தி செய்து வணங்குதலை நீ என்ன கூப்பிடணும். நீ கலாவதி விஸ்வதாஸ் பக்தி செய்து வணங்குதல்.
சரி. பக்தி செய்து வணங்குதல் பெரமண்டூர் கலாவதி விஸ்வதாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆமா.
வாங்கள், பக்தி செய்து தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றி. லகு சிராவக பிரதிகரணம் வாசித்த பிரேமா அக்கா அவர்களுக்கும் அம்சா அண்ணி அவர்களுக்கும் குழுவின் சார்பிலும் என் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஜினவாணி, வேற எதனா சொல்லணுங்களாமா?
நன்றி, நன்றிங்க.
நன்றிங்க அண்ணி. சொல்லுமா, கேட்கலடா, சொல்லுங்க.
ஆமா, ஜெயந்தி விஜயகுமார் இருக்காங்க. மாற்று பங்கேற்பாளர் இருக்காங்க. கேக்கலையா?
சொல்லுமா. நான் படிக்கிறேன்.
மாற்று பங்கேற்பாளர் ரெண்டு பேரும் படிங்க. கலாவதி அம்மாவும் ஜெயந்தி விஜயகுமார் அம்மாவும் வாசிங்க.
படிக்கிறேம்மா, படிக்கிறேன். நீங்க படிக்கிறீங்களாக்கா ஃபர்ஸ்ட்?
நீங்க முன்ன
கலாவதி அக்காவுக்கு நன்றிங்கக்கா.
நான் முன்ன படிக்கிட்டா நீங்க முன்ன படிக்கிறீங்களா? எப்படி வேணாலும் சொல்லுங்க.
படிங்க, நீங்க படிச்சு.
ஓகே, படிங்க அண்ணி.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். பக்தி செய்து வணங்குதல். முதலில் ஜினாலயம் திரிலோகேஷு அதோம மத்திய மோர்ஜயோ ஜினபிம்பாவி வந்தேகம் சரணம் ச திரைகால்ய கோமலிகலம் கலிபத்ரம் ஸ்படிகம் பார்வாகம் ஹேமநீலம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பாப விநாசனம் சதுரும் சதி தேசாம் சதுர்கதி நிவர்த்தையே விஷபாதி மகாவீர பதிந்திய பிரணமாம்யகம்.
சர்வாத சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரமும் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிரதிவில் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 யோசனை பரப்பளவில் உள்ளது. ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்மகண்டத்தில் உண்டான ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபஸ்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சயம் செய்து வீடு பேர் அடைந்த உயர்ந்த அவகான சித்தர் 525 உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாம் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகீத 720 தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுர்கோண விதேக கஷேத்திர ஸ்திதி பீத்தியமான சமோசரண வேணாதி விபூதி கேவல ஞான சம்பன்ன நிபத சேமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சர்திசாவர அக்கிருத்திம ஜனாலய ஜனபிம்பங்களுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நீங்க படிங்கக்கா.
நன்றி. பரத பாகுபலி பவ்ய ஜன ஹஸ்தா வலம்பித தசலட்சண தச தர்மியோப்பியோ ஷோடச பாவன காரணேப்பியோ ஜினகுண சம்பத முக்தி பத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிதிகுப்தி திரியோதச ஆச்சாரிய திரியோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாசிகாய ஷட்திரவிய நவ பதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய பிரசதோத்யோதனாய சர்வதோஷ பிராச்சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கர் சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜயந்தகிரி சத்ரேந்திகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தச்சேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பிரமாணமாகிய கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,458 அக்கிருத்திம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்தபரமேசிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூ வேலைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் பிரத்யேகம் பிரத்யேகம் நமோசு நமோசு நமோசு. 28 மூல குணமும் 36 உத்தரகுணமும் 15,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்த சம்பன்னர்களுமான கணதராதி பரம தேவர்கட்கும் 42 பரமாகங்களை தரித்த திரையோதசை கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வே சம்மெத்தற்கும் நித்தியம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் பிரத்யேகம் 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 நமோசு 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 நமோசு. ஆத்ம ஆகம சித்தானம் பஞ்சகுருப்பே நமகா வித்யா குருப்பே நமகா ஜனச்சேன ஆச்சாரியாருக்கு நமோசு நமோசு. குந்தகுந்த ஆச்சாரியாருக்கு நமோசு நமோசு. குணபத்ராச்சாரியாருக்கு நமோசு நமோசு.
ஆச்சாரியாருக்கு நமோசு நமோசு. சகலகீர்த்தி ஆச்சாரியாருக்கு நமோசு நமோசு. கலியுக குந்தகுந்தருக்கு நமோசு நமோசு நமோசு. ஜினாய நமகா, ஜினவராய நமகா, விஷபாய நமகா. காதி அகாதி அஷ்ட கர்மங்களை கெடுத்த அனந்த ஞானத்தை பெற்ற அருகத் பரமேஷ்டிகளுக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் அனந்த அனந்த வாரம் பிரத்யேகம் பிரத்யேகம் நமோசு நமோசு நமோசு. நிர்மல் சார் முனி மகராஜிக்கு நமோசு நமோசு நமோசு. விராக் சார் முனி மகராஜ் நமோசு. வித்யாசாகர் முனி மகராஜிக்கு நமோசு நமோசு நமோசு. சமயசாகர் முனி மகராஜிக்கு நமோசு நமோசு. நம் குரு 108 விஸ்வேசாகர் முனி மகாராஜிக்கு நமோசு நமோசு நமோசு. சூதி சாகர் முனி சங்கங்களுக்கு நமோசு நமோசு. சமஸ்த ஆச்சாரிய முனி சங்கங்களுக்கும் நமோசு நமோசு நமோசு.
கேட்கல, யாருக்காவது கேக்குதா?
எனக்கு கூட கேட்கல.
ஐயா
கேட்கல.
கலாவதி அம்மா கேட்கல, மைக் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க.
ஹலோ, கேக்குதுங்களா?
கேக்குது பாட்டி.
கேக்குதுங்க.
எதுல இருந்து புட்டுன்னு தெரியல. சரி, 28 மூல குணமும் 36 உத்தர குணமும் 15
இல்ல கேட்டுச்சு பாட்டி.
அதெல்லாம் கேட்டுச்சு. கடைசியா எல்லாத்துக்கும்
வரையிலும் கேட்டுச்சு, அதுக்கப்புறம் தான் கேட்கல. ரிலாக்ஸ் ஆகுற வரைக்கும் கேட்டுச்சு.
சரிம்மா சரிம்மா. நம் குரு வித்யாசாகர் முனி மகராஜிக்கு நமோசு நமோசு நமோசு.
எல்லாமே கேட்டுச்சுமா, எல்லாமே செஞ்சாங்க.
சமயசாகர் அதெல்லாம் கேட்டுருச்சுங்களா?
குணபத்ராச்சாரியருக்கு எல்லாமே கேட்டுச்சே.
எல்லாமே கேட்டுச்சுதாக்கா.
Okay okay. சமஸ்த ஆச்சாரிய முனி சங்கங்களுக்கு நமோசு நமோசு நமோசு. மந்திரஹீனம் கிரியாயனம் பக்திஹீனம் ஜினாச்சியா பூஜிதேந்து மாயா தேவ பரிபூர்ண முக்கியதி நமோஸ்து பகவான் நமோஸ்து பகவான் நமோஸ்து பகவான். யதர்த்த மாத்ரா பதவாக்கியஹீனம் மயா பிரமாதாத்யதிகிஞ்சனோக்தம் தன்மே சமித்வா விததாது தேவி சரஸ்வதி கேவல போதலப்தி போதி சமாதி பரிணாம சுத்தி சுவாத்மோபலப்தி சிவசௌக்கிய சித்தி சிந்தாமணின் சிந்தித வஸ்துதானே துவாமந்தியமானஸ்ய மமாஸ்து தேவி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அடுத்த இது கிரியா கலாபம் படிக்க போறீங்களா? நந்தி இது படிக்க போறீங்களா? சுயம்பு சோஸ்திரமா, தத்துவ சூத்திரமா என்னன்னு கலை அரசை ஜினவாணி யாராவது சொல்லுங்க. நன்றி, எனக்கு வாய்ப்பு கொடுத்தது.
கலை உலக நன்மை வேண்டும் சொல்லி இது பண்ணிடுப்பா.
நீங்க சொல்லிடுறீங்களாக்கா இல்ல நான் சொல்லுவேன்?
நீ சொல்லிடுறா, நீ சொல்லிட்டு இது பண்ணிடலாம், லைவ் கட் பண்ணிடலாம்.
ஓகே. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிதரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் என் குல அறத்தினோரும் இனிதூழி வாழ. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. இந்த சந்தியாகால சாமாயகத்திலே கேட்போராகவும் வாசிப்போராகவும் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா, சம்யக் தர்ஷனம் மற்றும் நன்றிகள். மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்தில் சந்திக்கலாம்.
நன்றி கலை. அனைவருக்கும் நன்றி.